Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து ரோகிணி செஞ்ச விஷயத்தவே நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து மீனா இருக்காங்க. அப்பளம் எல்லாமே பொரிச்சுக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்பவே கருப்பாக இருக்கு. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து அந்த பூசாரி ஏதோ ஒரு பழத்தை கொடுத்துட்டு போனாங்களே, எதுக்காக என்கிட்ட மட்டும் அந்த பழத்தை கொடுக்கணும், என்ன காரணமா இருக்கும் நல்லான்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எல்லாமே சுத்தி சுத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க ஸ்ருதி வந்து. அப்ப ஸ்ருதி நேரா மீனா கிட்ட, என்ன மீனா ஏதாவது புது டிஷ் வந்து ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன ஸ்ருதி என்ன சொல்றீங்க, என்னாச்சு உங்களுக்கு? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், கோவிலுக்கு போற வரைக்கும் நல்லா நார்மலா இருந்தீங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இந்த மாதிரி இருக்கீங்களே, என்னதான் ஆச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்றாங்க. மீனா ஏதாவது பிரச்சனையா, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, என்ன விஷயம் மீனா சொல்லுங்க மீனான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு எப்படி சொன்னாலும் இல்ல மீனா நீங்க மறைக்கிறீங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஸ்ருதின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ச்சே இந்த மீனாவுக்கு வேற எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, நான் வேற இவ காலெல்லாம் விழ வேண்டியதாயிடுச்சு, என்னதான் பண்றதோ தெரியல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்மாவால தான் சொல்லி அம்மாவை வந்து திட்டிட்டெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்ப வந்து நம்ம மீனா கிட்ட போயிட்டு மறுபடியும் பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. மீனா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்க தானே, சொல்லுங்க மீனா சொல்ல மாட்டீங்க தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இங்க பாருங்க, எத்தனை நாளைக்கு உண்மையை மூடி மறைச்சு வைக்க முடியும் சொல்லுங்க, இப்ப என்கிட்ட இருந்து உண்மையை மறைங்கன்னு சொல்லிட்டீங்க, நானும் உண்மையை மறைச்சிட்டேன், இதே மாதிரி கடைசி வரைக்கும் உண்மையை மறைச்சிட்டு இருக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே எந்த பதிலுமே சொல்ல முடியறதில்ல. நான் உண்மையை சொல்லாமலாம் இருக்க மாட்டேன் மீனா, கண்டிப்பா உண்மையை சொல்லுவேன், ஆனா இப்போதைக்கு கிடையாது, நான் சொல்லும் போது கண்டிப்பா நான் உண்மையை சொல்லுவேன்னு சொன்னதும் ஏதோ நீங்க சொல்றீங்க நானும் அதை நம்புறேன், அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம முத்து வந்து மீனா மீனா இங்க யார் வந்திருக்காங்க பாருங்க மீனா பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்க வந்திருக்கிறது கிறிஷோட பாட்டி மகேஷ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்ததும் ரோகிணிக்கு மீனாவுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே வாங்க அண்ணாமலை எப்படி இருக்கீங்க நல்லா சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும் யான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. இல்ல என்னுடைய புருஷனுக்கு இன்னைக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காக வந்திருந்தோம் நல்லா சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சரி வாங்க உட்காருங்கன்னு சொன்னதும் உடனே முத்து வந்து மகேஷ் கிட்ட, இங்க ரோகிணி உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, எதுக்கு பார்த்து பேசாம மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ரோகிணியை பார்த்தேன் பேசிட்டேன், அவ ஊருக்கு ஈவினிங் கிளம்ப போறதாவும் சொல்லிட்டேன், அவ்வளோதான் நாங்கள் கிளம்பவும் போறோங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா விஷயம், சரி சரின்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி வந்து மீனா அது வந்துன்றாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த மறைச்சிட்டீங்க. நான் வந்து இப்போதைக்கு இந்த விஷயத்த எப்படி கடைப்பிடிக்க போறேன்னு தெரியல. உங்கள் அம்மாவோட முகத்தை கூட என்னால் பார்த்து பேச முடியல. அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருக்கு. எதுக்காக இப்படி பண்ணணும், ஏன் இப்படி பண்ணணும் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் மீனா, தயவு செஞ்சு என்னை மனசில் வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த சொல்லாதீங்கன்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மீனாவும் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டுட்டெல்லாம் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மனோஜ் கிட்ட வந்து என்னடா அந்த பழத்தை அப்படியே வச்சுட்டு இருக்கேன்றாங்க. இல்லை அந்த ஆள் எதுக்காக என்கிட்ட வந்து இந்த பழத்தை கொடுக்கணும், என்ன காரணத்துக்காக கொடுக்கணும், இந்த காரணம் தெரியாம எனக்கு அப்படியே தலை வெடிச்சு போற மாதிரி இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப நம்ம விஜய் வந்து இவன் ஒருத்தன் எப்ப பாரு இதவே சொல்லிட்டு அவன் தான் ஞாபகம் மறதி, அது இல்லாம புத்தி வந்து சுவாதனை இல்லாதவன் வேற சொன்னாங்க இல்லடா, அப்புறம் என்னடா மனோஜ் உனக்கு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து முத்து வந்து என்னுடைய பேரனை வந்து காப்பாத்தினதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு இப்ப பாட்டி வந்து என் பேரன் உன்னுடைய பேரனை காப்பாத்தினா இல்ல, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகாம காப்பாத்தினது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பாட்டி வந்து சொல்றாங்க. உடனே விஜயா சின்ன வயசுல இருந்தே ரவுடித்தனத்தை கத்துக்கிட்டான் அப்படிதான் சொல்றாங்க. இங்க பாருங்க, முத்து மாதிரி யாருமே திறமைசாலியும் கிடையாது, நீ தேவையில்லாம சும்மா பேசிட்டெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம விஜயா கிட்ட வந்து பாட்டி. உடனே விஜயா வந்து இங்க பாருங்க, தயவு செஞ்சு இவனை எடுத்துட்டு போயிட்டு இப்பவே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துங்க, இப்பவே ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கவன் பின்னாடியும் அதே ரவுடியா தான் ஆகுவான் நல்லா சொல்லி முத்துவை பத்தி பேசிட்டெல்லாம் இருக்காங்க. விஜயா என்ன சொல்ல வர அப்படின்னா, முத்துவை வந்து நான் வளர்த்ததுனால அவன் சரியா வளரல அப்படிதானே நீ சொல்ல வரன்றாங்க. அத்தை நான் அதை மீன் பண்ணி எல்லாம் ஒன்றும் சொல்லல, வேற என்ன சொல்லிட்டு இருக்க, நீ சொல்லிட்டு இருக்கிறதுக்கு அர்த்தம் என்னன்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, என்ன விஜயா நினைச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு விஜயாவை ஒரு பக்கம் திட்டிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப நம்ம மீனா கிட்ட வந்து தனியா பேசணும்னு சொல்லிட்டு இப்ப கிருஷோட பாட்டி மீனா உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல மீனான்றாங்க. எதுக்காக நீங்க இவ்வளவு நாளா என்கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த பொய்க்கு இப்ப நான் உறுதுணையா இருக்க மாதிரி எனக்கு அவ்வளவு கூட்டம் உணர்ச்சியா இருக்கே, அதுக்காகவான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல மீனா அது வந்துடுறாங்க, போதுமா, உங்க மேல நான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கையை ஒட்டு மொத்தமா வந்து நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல இதை பத்தி நீங்க பேசவே பேசாதீங்க, தயவு செஞ்சு நீங்க இதை பத்தி பேசாதீங்க, உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மீனா அது வந்துடுறாங்க, ப்ளீஸ் பேசாதீங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்கன்னு சொன்னதும் மீனா கிட்ட எதுவுமே பேசாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்ப நம்ம ரோகிணி வந்து எதுக்காகமா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற விதமா நீ இப்படி ஏமா பண்ணிட்டு இருக்க, இல்ல நான் போறேன்னு சொன்னா கூட முத்து கேட்கல, அவனுக்கு வேற வேலை இல்லை, அதனாலதான் இப்ப நான் வந்து தவிய தவிச்சிட்டு இருக்கேன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு ரோகிணி, மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலேயே நீ உண்மையை மறைச்சிருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னெல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து நீங்களாவது சொல்லிட்டு போங்க, எத்தனை நாளைக்கு என்னுடைய வாயை நீங்க அடைச்சிருப்பீங்க? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா உண்மை தெரிய தானே போகுது, அப்ப என்ன பண்ணுவீங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டது என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. உடனே ரோகிணி வந்து தயவு செஞ்சு இதுக்கு மேலே இதை பத்தி பேசாத இரு மீனான்னு சொன்னதும் நான் பேச மாட்டேன், உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியப்படி நான் கண்டிப்பா இதை பத்தி யார்கிட்டயுமே எந்த பேச்சும் பேச மாட்டேன். ஆனா எத்தனை நாளைக்கு இந்த உண்மையை நீங்க மறைச்சிருக்கீங்கன்றத நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்க மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா சொன்னதை கேட்டதும் சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்ப முத்து நேரா மீனா கிட்ட வராங்க. மீனா என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க? இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடுக்காம வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, அதனாலதான் ஒரு மாதிரி எனக்கு களைப்பா இருக்கு. நிஜமாவே அதுதான் காரணமா? ஆமாங்க அதுதான், வேற எந்த காரணமும் கிடையாது நல்லா சொன்னா கூட இல்லை, நீ ஏதோ என்கிட்ட விஷயத்த மறைக்கிற, என்ன விஷயத்த மறைக்கிற சொல்லுன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்குறாங்க. நான் என்ன விஷயத்த மறைக்க போறேன், எந்த விஷயம் கிடையாது. ஒரு வேளை உண்மை தெரிய வரும்போது அதை நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தான் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு குண்டுக்க மண்டக்கவி பதில் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. உடனே முத்து என்ன தாண்டி ஆச்சு உனக்கு, ஏன் மீனா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நாளைக்கு நம்ம ஊருக்கு போறோமான்றாங்க. ஆமா ஊருக்கு போறோம், ஆனா அந்த சாமியார் சொன்னதை பத்தியா முத்து வந்து எல்லா விதத்துலயுமே எப்படி எல்லாமோ உண்மையும் கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கிற மாதிரியே பேசுறாங்க. உடனே மீனாவுக்கும் உங்ககிட்ட இந்த உண்மையை மறைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிரிஷோட லைஃபுக்காக இப்போதைக்கு இந்த உண்மையை மறைக்கிறீங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்ப ரோகிணி ஒரு பக்கம் இப்ப என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் புரியாம ரோகிணி ஒரு பக்கம் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. எத்தனை நாளைக்கு மீனா இந்த உண்மையை ரகசியமா வச்சிருக்க போறாங்க? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மீனாவுக்கு உண்மை சொல்றதுக்கான வாய்ப்பு வருமா? அப்படி ஒரு வேளை சொன்னா ரோகிணியோட லைஃப் என்ன ஆக போகுது, இதை விஜய் எப்படி எடுத்துக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.